இராமநாதபுரம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் செயலாளர் கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் மௌலவி அல் ஹாஃபிஸ் எஸ் ஜலாலுத்தீன் மன்பாயி ஹஜ்ரத் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு நம் அனைவரும் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك. قال إني أعلم ما لا تعلمون. وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الأكرم صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى. صدق رسوله النبي الكريم. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சகோதரர்களாய் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக, அருமையான மகிழ்ச்சிக்குரிய உயர்வான இந்த ஒரு நிகழ்விலே, பரிசளிப்பு விழாவிலே வாழ்த்துரை வழங்குவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் அது உண்மையிலேயே பெருமை பெறக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு என்பது ஏதோ மற்ற நிகழ்வுகளை போன்று சாதாரண நிகழ்வு கிடையாது. இந்த நிகழ்வினுடைய கதாநாயகர்கள், கதாநாயகிகள் அவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், பாராட்டப்பட வேண்டியவர்கள், பரிசளிப்புக்கு உட்பட்டவர்கள். ஆகவே உயர்வான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கின்றது. அதுபோன்று இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருப்பவர்கள் உலமாக்கள். உலமாக்கள் என்று சொன்னால் மார்க்க போதகர்கள், மார்க்கத்தை மனித சமுதாயத்தை பண்படுத்தக்கூடியவர்கள், வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள், மனிதர்களை வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட உலமாக்களால் பரமக்குடி ராமநாதபுரம் வட்டார உலமாக்கல் சபையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய நிகழ்வு. கல்வி கற்றவர்களால் கல்வி கற்பதிலே அடுத்த கட்டத்தை எட்டக்கூடிய சிறந்த நிலைமையில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு பரிசளிப்பு விழா இந்த நிகழ்வு உண்மையிலேயே நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது. இந்த நாட்டில தேசத்திலே பொதுவாக உலக அளவிலே நாம் எடுத்துக்கொண்டால் இஸ்லாத்தினுடைய பார்வையில வேறுபாடு என்பது கிடையாது. முதலாவது விஷயத்தை நான் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாக இஸ்லாத்தில் எந்த விதமான வேறுபாடு கிடையாது. எதில் வேறுபாடு கிடையாது? இனத்தில் வேறுபாடு கிடையாது, குலத்தில் வேறுபாடு கிடையாது, படிப்பில் வேறுபாடு கிடையாது, பட்டத்தில் வேறுபாடு கிடையாது, அழகில் வேறுபாடு கிடையாது, அந்தஸ்தில் வேறுபாடு கிடையாது. ஒரு விஷயத்தை உங்களுக்கு உதாரணமாக, ஏன்னால் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். நாங்கள் பயான் செய்வது போன்று பயான் செய்துவிட்டு சென்றால் உங்களுக்கு அது சரியானதாக இருக்காது. எல்லோரையும் உள்ளடக்கியதாக எங்களுடைய இந்த நிகழ்வு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் பொதுவாக சொல்கின்றேன். உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கின்றேன். இஸ்லாத்திலே வேறுபாடு ஏற்றத்தாழ்வு கிடையாது என்பதற்கு நீங்கள் பள்ளிக்கு தொழுகை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த தொழுகையிலே பாருங்கள். அவர் எவ்வளவு பெரிய மன்னராக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, அப்பனாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சமமாக நிப்பாட்டப்படுவார்கள். ஐவேத தொழுகையில் பள்ளியில் நடப்பதை நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கின்றீர்கள். அந்த தொழுகையிலே எந்த விதமான வேறுபாடும் காட்டப்பட மாட்டார்கள். அவர் பெரிய கோடீஸ்வரராக இருப்பார், அல்லது ஒரு சாதாரண பிச்சாண்டியாக இருப்பார். காசு கேட்டு பள்ளியிலே வந்து வெளியே நிற்பார். நம்ம கோயில்கள்ல பார்க்கலாம், சர்ச்சில் பார்க்கலாம், பள்ளிவாசல்ல பார்க்கலாம், கையேந்தி நிற்பார்கள். அதெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டிய விஷயங்கள் தான். அது இல்லாமலும் இருக்காது. அதையும் இல்லாமல் ஆக்கியது இஸ்லாம். கையேந்துவோர்களையும் இல்லாமல் ஆக்கியது இஸ்லாம்.
ஒரு தடவை அலி ரலியல்லாஹு தஆலா எங்களுடைய மார்க்கத்தை கற்றுத்தந்த ஒரு பெரியவர் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முகமது நபியுடைய மருமகனார். அவர்கள் ஒருவருக்கு ஒரு தர்மத்தை கொடுத்துவிட்டு அழுகின்றார்கள். அழக்கூடிய அவரிடத்திலே கேட்கப்படுகின்றது. அவர் கேட்டால் நீங்கள் கொடுத்து விட்டீர்கள், கேட்டதை கொடுத்து விட்டீர்கள், ஏன் அழுகின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அவருடைய தேவை அறிந்து அவர் கேட்பதற்கு முன்னால் நான் கொடுக்காமல் இருந்து விட்டேனே. அவருடைய தேவை அறிந்து அவர் கேட்பதற்கு முன்னால் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்றுதானே நான் வழிகாட்டப்பட்டிருக்கின்றேன். ஆகவே அவரை கையேந்த வைத்து விட்டு அதற்கு பிறகு நான் கொடுத்து என்ன பிரயோஜனம்? ஆக கையேந்துபவர்கள் இருக்கவே கூடாது. அப்படி எவர்களாவது இருப்பார்களால் அவர்களை அறிந்து அவர்கள் கேட்பதற்கு முன்பதாக அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் தான் இஸ்லாம் ஜகாத்தை கடமையாக்கியது. நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நோம்பிலே முஸ்லிம்கள் வாரி வாரி வழங்குவார்கள், பணத்தை கணக்கில்லாமல் கொடுப்பார்கள், கேட்பவர்களுக்கெல்லாம் கொடுப்பார்கள், சமய பாகுபாடு இல்லாமல் கொடுப்பார்கள். எங்க முருகேசன் வந்து கேட்டாலும் கொடுப்பார்கள், இங்கு அப்துல் காதர் வந்து கேட்டாலும் இவருக்கு 500 ரூபாய் என்றால் அவருக்கு 500 ரூபாய் கொடுப்பார்கள். நாங்க வருஷம் வருஷம் புதுக்கோட்டைக்கு போவோம், உலமாக்களா போவோம். அங்கே போனோம்னா சாமியார்கள் இருப்பார்கள், கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருப்பார்கள், எங்களோடு சமமாக வழிநடத்தப்படுவார்கள். புதுக்கோட்டையில ஒரு பெரிய செல்வந்தர் எல்லாருக்கும் ஒரு அன்பளிப்பு கொடுப்பார். நாங்கெல்லாம் போவோம். அது பெருமையான அன்பளிப்பு. ஏன் அப்படின்னா அதுல என்ன பெருமை, வாங்கத்தானே போறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். வாங்க போகக்கூடிய அந்த நேரமும் நிகழ்வும் நமக்கு பெருமையானதாக இருக்கின்றது. தொப்புள் கொடி உறவுகள் சாமியாரோடு பாதிரியாரோடு நாங்கள் அமர்ந்து எங்களுக்கு கொடுப்பது போன்று அவர்களுக்கும், அவர்களுக்கு கொடுப்பது போன்று எங்களுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த அன்பளிப்பு எங்களுக்கு விருப்பமானது. அதைத்தான் நாம் வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம். ஆகவே கண்ணியமானவர்களே, வேதம் இல்லாத ஒரு மார்க்கம் இஸ்லாம். அந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு உலமாக்களால் இந்த நிகழ்வு கையில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் நீங்கள் பெறக்கூடிய அந்த பரிசு இருக்கின்றது, அது சாதாரண பரிசாக நீங்கள் கடந்து சென்று விட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையினுடைய கல்வியினுடைய அந்தஸ்தை வரும் காலங்களிலே இறைவனின் கருணையால் சாணையால் உயர்த்தி பிடிக்கக்கூடிய பரிசுகள் தான் இந்த சாதாரண பரிசுகள்.
இன்னும் உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். உயர்ந்த இடத்தினுடைய ஆரம்ப வழிகள் தான் இந்த 10வதும் 12வதும். இதுதான் ஒரு காலத்தில் உங்களை உயர்த்தி பிடிப்பதற்கு, நீங்கள் உயர்ந்து செல்வதற்கு, உங்களுடைய குடும்பத்தையும் நம்முடைய நாட்டையும் நீங்கள் வளப்படுத்துவதற்கு, வலிமைப்படுத்துவதற்கு விதை என்பது, அஸ்திவாரம் என்பது இது. இந்த படிப்பும் இந்த மார்க்குகளும் இந்த பரிசளிப்புகளும். ஆகவே இதை தாங்கள் சாதாரணமாக நினைத்திட வேண்டாம். இதை பெறக்கூடிய நீங்களும் சாதாரணமானவர்கள் கிடையாது. வருங்காலத்திலே இறைவனின் கருணையால் நீங்கள் பெரிய பெரிய படிப்பை பெற்று பட்டதாரிகளாக ஆக வேண்டும், ஆக இருக்கின்றீர்கள். இறைவன் அருள் புரிவானாக. நீங்கள் சாதாரணவர்கள் கிடையாது, சாதிக்க பிறந்தவர்கள். சாதிக்க வேண்டும், நாம் சாதிக்க பிறந்தவர்கள் என்பதை இந்த தேசத்திலே விதைத்தவர்கள் நம்முடைய இந்த மண்ணினுடைய மைந்தர் அப்துல் கலாம் ஆசாத் அவர்கள். ஆகவே சென்ற வருடமும் இந்த இடத்திலே இந்த வட்டார ராம்நாடு வட்டார உலமாக்கல் சபையின் சார்பாக பரிசளிக்கப்பட்டது. அதில் அதிகமான பிள்ளைகள் பரிசை பெற்று இந்த உயர்ந்த படிப்புகளை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இந்த வருடம் இந்த நிகழ்வு நடக்கின்றது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை அடைந்திருக்கின்றது, உயர்வை அடைந்திருக்கின்றது, அடுத்த கட்டத்தை அடைந்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். எப்படி என்றால், இந்த வருடம் போன வருடத்தை விட இந்த வருடம் இந்த பரிசை பெறக்கூடிய பிள்ளை மாநில அளவிலே இரண்டாவது இடத்தை நம்முடைய மாவட்டத்திலே பெற்றெடுத்த பிள்ளை இந்த இடத்திலே இருக்கின்றார்கள். ஆகவே அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் இறைவனின் கருணையால் மாநிலத்திலே நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த மாணவ மாணவியர்கள் முதல் இடத்தை பிடிக்க வேண்டும், பிடிப்பார்கள். அந்த நிகழ்வு சாதனையை சாதித்து காட்டுவார்கள் என்பதற்குண்டான விதைதான் இந்த பரிசு. இதை நாம் அப்படியே நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து நாம் வளர்க்க வேண்டும். நான் ஒன்றை இடையிலே சொல்லிக் கொண்டு வந்தேன். இஸ்லாத்திலே எந்த விதமான பாகுபாடும் கிடையாது, நீங்கள் தொழுகையிலே பார்ப்பீர்கள் என்று. அதுபோன்றுதான் வணக்கத்தில் மட்டும் கிடையாது, வாழ்க்கையிலும் எந்த விதமான பாகுபாடும் இருக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கின்றது. ஒவ்வொரு சமயங்களும் ஒவ்வொரு மதமும் சம்பிரதாயமும் அது பல விஷயங்களை அதை சார்ந்தவர்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றது. நாம் மற்ற சமயங்களில் நலவுகளை கற்றுக் கொடுக்கவில்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்திலே கட்டமைக்கப்பட்டதிலே அப்படியே கடுகளவு கூட அணுகு பிசகாமல் இருக்கக்கூடியது இஸ்லாம் என்று சொல்லி காட்ட வருகின்றேன்.
அது வழிபாடாக இருந்தாலும் சரி, வழிபாட்டிலே தொழுகையிலே பார்க்க சொன்னேன், சமமாக எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் அவர் பிச்சாண்டியாக இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு முன்னால் அவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பார். தொழுகை நேரம் வந்துவிட்டால் பள்ளிக்குள்ளே வந்து தொழுகைக்காக வேண்டி நிற்பார். அவர் யாருக்கு பக்கத்திலே நிற்பார்? மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரருக்கு பக்கத்திலே நிற்பார், அமைச்சருக்கு பக்கத்திலே நிற்பார், பெரிய அதிபருக்கு பக்கத்திலே நிற்பார். பாகுபாடு கிடையாது வழிபாட்டிலே. அதுபோன்று வாழ்க்கையிலும் பாகுபாடு கிடையாது, கல்வியிலும் பாகுபாடு கிடையாது. அப்படி கற்றுக் கொடுத்த மார்க்கம் இந்த இஸ்லாம். ஆகவே தான் நம்முடைய மாவட்டத்தில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் நம்முடைய நல்ல மதிப்பெண் பெற்ற பிள்ளைகள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையான நோக்கத்தோடு இந்த நிகழ்வு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது மிகவும் பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது, வரவேற்புக்குரியது. ஆகவே இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், தன்னுடைய பிரதிநிதியாக மனிதனை படைத்ததாக, மனிதனை பிரதிநிதியாக படைக்கப் போகின்றேன் என்று தன்னுடைய வானவர்களிடத்திலே இறைவன் ஆலோசனை செய்கின்றான். மனிதனை நான் படைக்கப் போகின்றேன் என்று சொல்லி. அப்பொழுது அந்த வானவர்கள் சொன்னார்கள், இறைவனை சுற்றி இருந்த வானவர்கள் சொல்கின்றார்கள், ஏன் மனிதனை படைக்கப் போகின்றாய்? நான் படிப்பு எவ்வளவு இஸ்லாத்திலே முக்கியத்துவமானது வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது, சமமாக்கப்பட்டிருக்கின்றது மனித சமுதாயத்திற்கு என்பதை சொல்ல நான் வருகின்றேன். இறைவன் அந்த மலக்குமாரிடத்திலே சொன்னான், நான் ஒரு சமுதாயத்தை படைக்கப் போகின்றேன், அவர்கள் எப்படிப்பட்டவர் சமுதாயம் என்று சொன்னால் நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் அவர்கள் அறிந்திருப்பார்கள். அவர்களுக்கு நான் கற்றுக் கொடுப்பேன், கற்றுக் கொடுத்திருப்பேன், அவர்கள் கற்றிருப்பார்கள். அத்தகைய ஒரு சமுதாயத்தை நான் படைக்கப் போகின்றேன் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த மனித சமுதாயத்தை படைத்ததாக நாம் திருமறையிலே பார்க்கின்றோம். திருமறை கற்றுத் தருகின்றது. ஆக மனிதன் என்பது கற்கக்கூடியவன், கற்றுக் கொடுக்கக்கூடியவன், கற்பதின் மூலமாக, கற்றுக் கொடுப்பதின் மூலமாக உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டியிருந்தான் மனிதன் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த மனிதனுக்கு அடிப்படையான கட்டமைப்பு உரிமை இருக்கின்றது. அந்த உரிமை சமமானது, பாகுபாடு இல்லாதது. அந்த பாகுபாடு இல்லாத கல்வி நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கற்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் உள்ள பிள்ளைகள் கற்க வேண்டும். அது விஷயத்தில் அபரிமிதமான வெற்றிகளை வளர்ச்சிகளை அடைய வேண்டும், பட்டங்களை பெற வேண்டும், பதவிகளை பெற வேண்டும். நாட்டிற்கு வலிமை சேர்ப்பது என்பது அது அந்த குடிமக்களுடைய வருங்கால படிப்பாளிகளாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்ததியினர்கள் மாணவ மாணவிகளுடைய கையில் தான் இருக்கின்றது. அவர்கள்தான் இந்த நாட்டை வலிமையடைய செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்முடைய மாவட்டத்திலே ஓர் வட்டாரங்களில் இது போன்ற பரிசளிப்பு விழாக்கள் வருட வருடம் முதன்மை மார்க்கு பெறக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் பரிசளிப்பு விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த எடுப்பை ராமநாதபுரம் வட்டார உலமா சபை இன்றைய தினத்திலே இந்த நாளிலே இந்த இடத்திலே நடத்தி கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரியது. எங்களுடைய மாவட்ட உலமா சபையின் சார்பாக அதை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். இன்னும் சேவைகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த இடத்திலே தாங்களும் பிரார்த்தனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உலமாக்கல் சேவை என்பது அது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத சேவை. அந்த சேவையை தூட்டுபவர்கள் தூட்டட்டும், போற்றுபவர்கள் போற்றட்டும். போற்றுவதன் மூலமாக நாம் பெரிய மகிழ்ச்சி அடைவது கிடையாது. எவர்களும் தூற்றுவதன் மூலமாக நாம் துவண்டு போய்விடக் கூடாது. தூற்றுபவர்கள் தூற்றட்டும், போற்றுபவர்கள் போற்றட்டும், நாம் ஆற்றக்கூடிய சேவை சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருப்போம் என்று இந்த நேரத்திலே பெருமையாக இந்த வட்டார உலமா சபையை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நிறைவு செய்கின்றேன். வளர வேண்டிய வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்த மாணவ செல்வங்கள் கல்வியிலும் எல்லா விதமான பட்டங்களிலும் பதவிகளிலும் பொருளாதார வசதிகளிலும் வாய்ப்புகளிலும் குடும்பத்திற்கும் நல்ல பிள்ளைகளாக, ஊருக்கும் நல்ல பிள்ளைகளாக, மாவட்டத்திற்கும் நல்ல பிள்ளைகளாக, நாட்டிற்கும் நல்ல பிள்ளைகளாக வருங்காலத்திலே அவர்கள் உயர்ந்து வளர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனதுரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மிக அற்புதமான உரையை வழங்கிய ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் ஹசரத் பெருந்தகை அவர்களுக்கு நமது வட்டாரத்துடைய தலைவர் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துகின்றார்கள். நரே தக்பீர்.